ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிருங்காரமாய் ஒரு சில்வண்டு அத்தியாயம் நான்கு. காதம்பரியை ஆசையோடு தயாகரன் அணைக்க சி என்று முதல் முறையாக இத்தனை வருட வாழ்க்கையில் அவன் கைகளை அவள் தட்டிவிட்டாள். அதை கண்ட நொடி தயாகரன் அதிர்ந்து விட்டான். காதம்பரியா என்னை தள்ளிவிட்டாள் என்று அவன் அதிர்ந்து நிற்க, அவனை ஏறெடுத்தும் பார்க்காமல் காதம்பரி அவள் ம பார்க்கலை. காதம்பரி அவள் மனம் தயா வேண்டுமா குழந்தை வேண்டுமா என்று போராடி கொண்டு இருந்ததை அவன் அறியலை. அதே மாதிரி அவனை இப்படி சொல்லிவிட்டோமே என்றும் காதம்பரி உணரலை. தன் பாட்டுக்கு அவள் வாய் பேசியது. என்ன தயா இது, எப்பவும் இதே தானா? ஏதாவது நடக்கும், பிள்ளை உண்டாகும் அப்படின்னு தெரிஞ்சா கூட முயற்சி பண்ணலாம். அதுதான் ஒன்றும் நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சே, அப்புறமும் இது எதுக்கு? உங்கள் சுகத்துக்காக நான் வரணுமா? வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். எனக்குன்னு ஒரு குழந்தை வேணும். உங்களால் கொடுக்க முடிஞ்சா தானே. சரி, முடியலைன்னு தெரியுது தானே, அப்புறம் ஏன் வம் வீம்பு பிடிக்கிறீங்க? செயற்கை முறையில் நான் யாரோ ஒருத்தருடைய கருவை சும்மா சுமந்து பெற்றுக்க போகிறேன். பெத்தா என்ன? ஏன் எனக்காக இதை கூட செய்ய முடியாதா? நான் அப்படி என்ன தப்பாக கேட்டுட்டேன்? எல்லா திருமணமான பெண்களும் கணவனிடம் கேட்பதைத்தானே உங்ககிட்ட கேட்டேன். உங்களால் முடியலைன்னா முடியலைன்னா ஒதுங்கிக்கிங்க, எனக்கு குழந்தை வேணும். இத்தனை நாள் நீங்கள் மனசு மாறுவீங்க அப்படின்னு நான் இருந்தேன். இனியும் என்னால் காத்திருக்க முடியாது. எனக்கு ரெண்டில் ஒன்று இன்னைக்கு தெரிஞ்சு ஆகணும் என்றாள். சரி காதம்பரி, உனக்கு என்ன குழந்தை தானே வேணும்? பிறந்த குழந்தையா பார்த்து நாம் எடுத்துக்கிட்டு வந்து தத்து எடுத்து வளர்ப்போம். அதுக்கு எதுக்கு இப்படி என்று அவன் பேசி முடிக்கும் முன், உங்களால் தான் ஒரு பிள்ளைக்கு அப்பாவாக முடியாது, குறை இருக்கு. என்னால் அம்மாவாக முடியும். உங்களுக்காக நான் ஏன் தாய் என்னுடைய தாய்மையை விட்டு கொடுக்கணும்? முடியாது. நான் என் குழந்தையை என் வயிற்றில் சுமந்து வளைகாப்பு செய்து சீரும் சிறப்புமா குழந்தை பெற்றுக்கணும். யாரோ எவளோ தப்பா பெற்று போட்டது எனக்கு வேண்டாம். எனக்கு என் குழந்தைதான் வேண்டும். என்ன சொல்றீங்க என்று அவனை வாய்க்கு வாய் உங்களால் முடியாது உங்களால் முடியாது என்று அவள் சொல்லி காட்ட தயாகரன் உடைந்து நொறுங்கி தூள் தூளாகி போனான். இதே மனைவி வாயால் ம் சூப்பர், என்னை சொர்க்கத்தில் மிதக்க வைக்கிறீங்க என்று கேட்ட நாட்களில் ஒரு ஆணாக தன் ஆண்மையின் வலிமையை நினைத்து பெருமைப்பட்ட அவனால் இன்று மனைவியின் வாயால் உன்னால முடியலை என்ற போது ஆண் என்ற அவன் கர்வம் அழிந்தது, அடி வாங்கியது. இனியும் இவளை பிடித்து வைத்தால் இன்று இவள் சொன்ன இதே வார்த்தையை வார்த்தைகளை நாலு பேர் முன்னால நிச்சயம் கேட்பாள். அப்படி சொல்லி நியாயம் கேட்டால் எல்லாரும் அவளுக்குத்தான் பரிந்து பேசுவார்கள். அசிங்கப்பட்டு நிற்பது நான் தான். இப்போ ரெண்டு குடும்பத்திற்கு மட்டும் தெரிந்த இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் என்னால் நடமாடக்கூட முடியாது. வேண்டாம் வேண்டாம், அவள் ஆசைப்படி செய்து கொள்ளட்டும் என்றவன் டைவர்ஸ் அப்ளை பண்ணு, மியூச்சுவலா பிரிந்து விடலாம் என்றான். ஏன் தயா இவ்வளவு குறுகிய மனப்பான்மை உடையவராக இருக்கீங்க? இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம். வெளியே யாருக்கும் தெரியாது, நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் யாரும் உங்களை தப்பாக பேச மாட்டாங்க என்றாள். சாரி காதம்பரி, எனக்கு அந்த அளவுக்கு பரந்த மனசு இல்லை. இன்னைக்கு உன்மேல் உள்ள காதலால் சரின்னு சொல்லிட்டு பிறகு அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து அப்பான்னு சொல்லும்போது என்னால் ஏற்றுக்க முடியலைன்னா அது ரொம்ப அது ரொம்ப ரொம்ப பெரிய பாவம். ஒரு குழந்தைக்கு அப்படி ஒரு நிலை என்னால் வரக்கூடாது. நான் ஆண்மை அற்றவனாகவே இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிட்டு போறேன் என்றவன் மறுநாளே வெறும் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு அவளிடம் கொடுத்தவன், என்னுடைய குறையை அவ சுட்டிக்காட்டியே நீ டைவர்ஸ் கேளு, தப்பே இல்லை, உண்மைதானே என்றான். அன்றுதான் முதன் முதலா தயாகரன் குடித்தான். ஆமாம், அதற்கு முன்பு மற்ற நால்வரும் குடிக்கும்போது வெறும் ஆரஞ்சு ஜூஸ் தான் குடிப்பான். அன்றும் இப்படித்தான். என்ன ஏது என்று நண்பர்கள் ஓடி வந்து கேட்க நடந்ததை சொன்னான். ஏற்கனவே அவன் குடும்பத்தில் நடப்பது இவர்களுக்குத்தான் தெரியுமே. எனவே இந்த விஷயத்தில் நண்பனைத்தான் தேற்றினார்கள். தயாகரன் சரியான கர்வம் பிடித்தவன். இந்த நண்பர்களை தவிர வேறு யாரிடமும் அவன் அதிகம் பேச மாட்டான். இவன்தான் இவர்களில் குறைவாக பேசுபவன். கலகலவென்று பேச மாட்டான். கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் நறுக்கென்று குத்துவது போல்தான் கேட்பான். காதம்பரியை தவிர மற்ற பெண்களை திரும்பி கூட பார்க்க மாட்டான். நண்பர்கள் சைட்டடிக்கும் போது கூட ஒதுங்கித்தான் நிற்பான். அவன் காதலித்தான் என்பதை நண்பர்களே முதலில் ஒத்துக்கலை. ஆமாம், முதலில் காதல் சொன்னது அவன்தான். அவன் காதம்பரி தான் ஒதுங்கி போக போக விரட்டி விரட்டி காதல் சொன்னார் காதல் சொன்னான். கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடம் அலைய விட்டுத்தான் அவர்கள் காதலையும் ஏற்றுக்கொண்டான். அப் அப்படிப்பட்டவனுக்கு இப்படி ஒரு நிலையா என்று நண்பர்கள் நொந்து போனார்கள். அதை வெளியே காட்டாமல் அவனை தேற்றினான். அவனும் தன் கவனத்தை தொழிலின் பக்கம் திருப்பினான். காதம்பரி அவன் வீட்டில்தான் இருந்தாள். ஆனால் தனியாக வேறு அறையில். டைவர்ஸ் கேட்கும்போது உண்மை நிலை பற்றி காதம்பரி சொல்லவே இல்லை. ஏன் என்று அவன் கேட்டதற்கு, எதுக்கு எல்லார்கிட்டையும் சொல்லணும், நாம மியூச்சுவலாக பிரிஞ்சதா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டா.
அதை கோர்ட்டு ஒத்துக்க போகுது, அவ்வளவுதானே, அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் நம்ம பேசணும் என்று சொல்ல, இன்னும் அவனுக்குள் அவளுக்குள் என் மீதான காதல் இருக்கிறது, அதனால்தான் என் குறையை அவள் வெளிப்படையாக சொல்லலை என்று நினைத்து கொண்டான் தயா. ஆனால் இன்று கோர்ட்டுக்கு அவள் வந்ததை பார்த்த பிறகுதான் அவள் ஏன் என் குறையை பற்றி கோர்ட்டில் சொல்லலை என்று புரிந்து கொண்டான். கோர்ட்டில் டைவர்ஸ் அப்ளை பண்ணிய பிறகு நான்கு மாதங்கள் இவனுடன் தான் இருந்தாள். அதன் பிறகு அவளுடைய அவளுடையதை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவள் அம்மா வீட்டிற்கு போய்விட்டாள். நண்பர்கள் உறவினர்களிடம் இருவருக்கும் ஒத்து வரலை, அதனால் டைவர்ஸ் வாங்க போகிறோம் என்று சொல்லிவிட்டு மருத்துவமனையில் செயற்கை கருத்தரிப்பு செய்து கொண்டு இருக்கிறாள். முதல் ஹியரிங் முதல் ஹியரிங் இன்று. அவள் கர்ப்பமாக இருப்பதை கண்ட நீதிபதி, இந்த குழந்தைக்காகவாது நீங்கள் உங்கள் மனைவி கூட சேர்ந்து வாழணும் என்று சொன்னபோது எங்கே உண்மையை சொல்லி விடுவானோ என்று காதம்பரி பட்டன, வேண்டாம் மேடம், இது என் குழந்தை, இதை நான் பார்த்து கொள்வேன், எனக்கு டைவர்ஸ் தான் வேணும் என்றாள். என்ன நடிப்பு துரோகம், என் முதுகில் குத்திய துரோகம் என்று இவளை பார்த்த உறவினர்கள் எல்லாம் இவனுக்கு ஃபோன் பண்ணி, வயிற்றுல உன் புள்ள இருக்கு, இத்தனை வருஷம் புள்ள வேணும்னு தவமா தவம் இருந்தீங்க பாரு, இப்போ கடவுள் பா இதை கடவுளாக பார்த்து உங்களுக்கு கொடுக்குற கொடுக்குறப்ப இப்போ போய் டைவோர்ஸ் அப்படின்னு சொல்றியேப்பா, இது நியாயமாக இருக்கா என்று கேட்டார்கள். இனியாவது இந்த பிள்ளைக்காக சேர்ந்து வாழுங்க என்று இவனுக்கு அட்வைஸ் பண்ணினார்கள். இவன் முன் நின்று பேச தகுதி இல்லாதவன் கூட இப்ப இப்படி அட்வைஸ் பண்றானே, இந்த குழந்தை என்னோடது இல்லை அப்படின்னு கத்தி சொல்லணும் போல அவனுக்கு தோணு தோன்றியது. நான் அப்படி சொல்லிவிடக்கூடாது என்று தானே டைவர்ஸிற்கு அப்ளை பண்ணிய பிறகும் வெளியே யாரிடமும் சொல்லாமல் என் வீட்டிலேயே இருந்திருக்கிறாள். துரோகம், துரோகம், பச்சை துரோகம். பாவம் என் அம்மாவிற்கும் உறவினர்கள் ஃபோன் பண்ணி, இப்படி இப்போ தான் கடவுள் கண் திறந்து பேரனோ பேத்தியோ கொடுத்துருக்குறா, இப்போ போய் டைவோர்ஸ் பண்ணுறானே உன் மகன், உங்கள் மகன் இது நல்லாவா இருக்கு? வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷி நீங்கள் தான் உங்கள் மகனுக்கு எடுத்து சொல்லணும், உங்கள் வம்சம் அவள் வயிற்றுல வளருது, கொஞ்சமாவது உங்களுக்கு துடிக்க வேண்டாமா என்று உறவினர்கள் அம்மாவிடம் கேட்க, பாவம் அவரால் தன் மகனின் குறையை பற்றி என்ன சொல்ல முடியும்? வாயை மூடிக்கொண்டு தனிமையில் அழுதார். வேற என்ன செய்ய முடியும்? யாரோ ஒரு குழந்தையை எடுத்து வந்து வளர்க்க வளர்க்கட்டும் என்று கூட நினைத்த அவரால் தன் மருமகளின் வயிற்றில் வேறு ஒருவனின் குழந்தையை நினைத்து கூட பார்க்க அவரால் முடியலை. வாய்விட்டு அழுதார். அப்படி அழ முடியாமல் தான் மதிய நேரம் பாருக்கு குடிக்க போய்விட்டான். சமீபமாக தயாகரனின் தயாகரன் உடைந்த மனநிலை தெரிந்ததால் அவனுக்கு நண்பர்கள் ஷேடோ போட்டு இருந்ததால் தான் இவன் இங்கே வந்து குடிப்பது தெரிந்தது. ம், தன்வினை தன்னை சுடும்னு பெரியவங்க இதுக்குத்தான் சொல்லுவாங்க போல. இந்த தயா அவனை சுற்றி சுற்றி வந்து காதல் சொன்ன காதல் சொன்ன ஒரு சின்ன பெண்ணை ஓட ஓட விரட்டி அடித்தான். அவளை கண்டாலே ஆகாது அவனுக்கு. அந்த அன்பை வேண்டாம் என்று புறக்கணித்ததற்குத்தான் கடவுள் இவனுக்கு அன்புக்கு ஏங்கும் நிலையை கொடுத்து விட்டான் போல என்று நினைத்து கொண்டான் அமுதன். வீட்டிற்கு வந்த சசிதரனை பார்த்த அவன் மனைவி, சீதா, என்ன சரண்யா, என்ன சீக்கிரமாக வந்துட்டீங்க என்று கேட்க, எங்கே உன் புருஷன் மத்தியானம் காரை எடுத்துக்கிட்டு வெளியே போனவர் அப்புறம் ஆஃபீஸுக்கே போகலை, எங்கே போனாருன்னு முதல்ல கேளு என்று அவன் தாய் மாமனும் இப்போ மாமனாரும் ஆன முருகேசன் கேட்க, என்னத்தான் அப்பா சொல்கிறது உண்மையா, எங்கே போனீங்க இவ்வளவு நேரம் என்று அவன் மனைவி கேட்க, ஏன் நான் ஆஃபீஸில் இல்லைன்னு கண்டுபிடிச்ச உன் அப்பாவுக்கு நான் எங்கே போனேன்னு தெரியாதாக்கும் என்று கோபத்துடன் அவன் கேட்க, நான் ஒன்றும் உங்கள் பின்னாடி ஆள் அனுப்பி பார்க்கல, நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறதே இல்லையே, எல்லாம் என் மகன்தானே பார்க்குறான், அதுதான் உங்கள் வண்டவாளம் எல்லாம் தெரியும் தெரியுதே என்று மாமனார் சொல்ல, அப்படி என்னத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க ஆ சொல்லுங்க என்று சசிதரன் சட்டமாக சோஃபாவில் அமர்ந்தபடி அங்கே இருந்த மனைவியையும் மாமனாரையும் தான் பார்த்தான். கணவனின் மனநிலை புரிந்த சரண்யா, இப்போ எதுக்கு இந்த பஞ்சாயத்து, வாங்கத்தான் போய் நம்ம அறையில் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு காஃபி கொண்டு வாரேன் என்று சொல்ல, சமாளிக்காதடி, உன் அப்பா தம்பியோடைய ஆட்டம் அதிகமாக தான் போகுது, இப்போ என்ன செய்ய போறேன்னா போகிறேன் எப்போ என்ன செய்ய போறேனோ தெரியலை, பாருங்க பார்த்துக்கிட்டே இருங்க என்று உரிமை. என்ன செய்வீங்க? உங்கள் ஃப்ரெண்டு அந்த திமிர் பிடிச்ச தயாகரன் வாயும் வயிறுமா இருக்கிற பொண்டாட்டியை இத்தனை வருஷம் கழித்து உண்டான பிள்ளையை கூட நினைக்காம டைவோர்ஸ் பண்ணுறானே, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு பார்க்குறீங்களா? இல்லை உங்கள் அப்பா மாதிரி வெளியே ஒரு வப்பாட்டி வச்சுக்கலாம்னு பார்க்குறீங்களா? என்ன நினப்பில் இருக்கீங்க என்று எகத்தாளமாக மாமனார் கேட்க, அப்படியே அவருடைய கழுத்தை பிடித்து நெரித்து கொள்ளும் அளவு ஆத்திரம் வந்தது அவனுக்கு. ஆனால் அதை செய்யத்தான் முடியலை. என்னை வேவு பார்க்க ஆள் வச்சு இருக்கிறானுங்க, எப்போ இவனுங்க இப்படி மாறி போனானுங்கன்னு தெரியலையே எ என்று அவன் தலையை பிடிக்கும் போதே சரண்யா கண்ணை கசக்கி விட்டாள். அத்தான் அப்பா என்னென்னமோ சொல்கிறாரு என்று அவள் கண்ணை க கண்ணீர் விட, ஐயோ உன்னோட டேமை திறக்காதடி. ஒரு நாள் வீட்டுக்கு நான் சீக்கிரம் வந்ததுக்கு இந்த பாடா இருக்கு என்று நொந்து கொண்டவன் அறைக்கு போய்விட்டான். உண்மையில் இப்ப அவன் மனம் மாமனாரை பற்றித்தான் நினைத்தது. முதலில் அம்மா இருந்தபோது அவ்வப்போது அப்பா இல்லாத போது வந்து பேசி அம்மாவிடம் பணம் வாங்கி கொண்டு போவார். இவர் வந்துட்டு போனாலே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வந்துடும். பாட்டி இருக்கும் வரை வரமாட்டார். அதன் பிறகுதான் வந்தார். அப்பா இருக்கும்போது வரமாட்டார். அப்பாவை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி இருவருக்குமே சண்டை மூட்டிவிட்டு இருக்கிறார். இது அப்பா தெரியலை, இப்பத்தான் தெரியுது. அம்மா இறந்த உடனே உன் அப்பா இந்த பொம்பளையை கல்யாணம் பண்ணிக்க போறார்னு அண்ணன் தங்கை ரெண்டு பேரிடமும் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருந்தார். கடைசியாக அவர் சொன்னபடி பத்மா அவர்களின் சித்தியாக அந்த வீட்டிற்கு வரவும், பாத்தியா நான் சொன்னேன்ல, நீங்கள் நம்பலை, எனக்கு என் தங்கச்சி பிள்ளைகள் நீங்கள் தான் முக்கியம் என்று நீலி கண்ணீர் வடித்தார். உண்மை என்று அண்ணனும் தங்கையும் நம்பினார்கள். இவர் சொல்லி கொடுத்த மாதிரி தான் பத்மா பத்மாவை அண்ணனும் தங்கையும் அவமானப்படுத்தினார்கள். அப்பாவை எதிர்த்து பேசினார்கள். இதற்கு இவர்கள் மாமாதான் காரணம் என்று இவன் அப்பாவிற்கு தெரியும். அதனால் எப்போதும் உன் மாமனை நம்பாதீங்க என்று சொல்லிக்கொண்டே தான் இருந்தார். இவர்கள் கேட்கலை. மாமன் சொன்னது மகேசன் வாக்கு என்று என்பது போல்தான் நடந்து கொண்டார்கள். இவனை விட இவன் தங்கை ரொம்ப மோசம். அப்பாவையும் பத்மாவையும் கண்ணால் கண்டால் கூட எரிந்து விழுவாள், ஜாடை பேசி திட்டுவாள். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் அவள் தப்பித்து விட்டாள். நான் மாட்டிக்கிட்டேன். ஆமாம், தன்மதியைத்தான் சரண்யாவின் அண்ணனுக்கு திருமணம் செய்ய மாமா முதலில் பேசினார். ஆனால் தன்மிதா ஒத்துக்கலை. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமாய் இருந்தாள். மாமாவும் அவளை எப்படியெல்லாமோ மிரட்டி பார்த்தார். உனக்கு சொத்துல எதுவும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்ல, என் அப்பா என் பெயரில் சொத்தை எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு, அப்புறம் நீங்கள் என்ன தர்றது என்றாள். என்னடா இது, எத்தனை நாள் இத்தனை நாள் புள்ளப்பூச்சி மாதிரி சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்த பொண்ணு இப்போ இப்படி பேசுது, இது சரியா வராதே. இந்த சொத்துக்களுக்காகத்தான் நான் இத்தனை வருடம் இந்த குடும்பத்தை சுற்றி வந்தேன். மகனுக்கும் மகளுக்கும் இந்த குடும்ப சொத்தை சரிபாதியாக பிரிக்க வேண்டும் என்றுதான் மகனுக்கு பெண் கேட்டார். தன்மிதா ஒத்துக்கலை, ஒரே பிடிவாதமாக நின்றாள். சசிதரனும் தங்கை காதலிப்பவளை பற்றி விசாரித்தான். வக்கீல், ஓரளவு நல்ல குடும்பம், பரவாயில்லை, நம்மளவு வசதி இல்லை, அதனால என்ன என்று அவன் தங்கையின் காதலுக்கு ஓகே சொல்லவும் மாமா பயந்து போனார். இலவு காத்து கிளியாக நாம போய்விடக்கூடாது என்று பிளான் போட்டார்.